வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். அலட்சியமாக இருக்கும் நகராட்சி. அதிரடியாக நடவடிக்கை எடுத்த காவல்துறையினர். எப்பதான் சார் கட்டி முடிப்பீங்க புலம்பித் தள்ளும் உதகை 21-ஆவது வார்டு மெயின் பஜார் பகுதி மக்கள். நீலகிரி மாவட்டம் உதகை 21-ஆவது வார்டு மெயின் பஜார் பகுதியில் மார்ச் 26, 2022 அன்று பெய்த கனமழை காரணமாக நியாய விலை கட்டிடம் இடிந்து விழுந்ததோடு அதனை ஒட்டி அருகில் இருந்த பொது கழிப்பிடம் ஒரே வாரத்தில் இடிக்கப்பட்டது. அந்த இடத்தில் அப்பகுதி மக்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பல நல்ல திட்டங்களுடன் அந்த கட்டிடம் துவங்கியது. ஆனால் இன்று வரை அந்த கட்டிடம் கட்டிய பாடில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனை ஒட்டி அந்த கட்டிடத்தில் மதுபிரியர்கள் மது அருந்துவதற்காகவும் ஓய்வெடுப்பதற்காகவும் இரவும் பகலாக பயன்படுத்தி வருகின்றனர். அப்பகுதி மக்கள் காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்ட நிலையில் இன்று காவல்துறையினர் அந்த கட்டிடத்திற்கு வந்து காலையிலேயே ஜம்முன்னு உட்கார்ந்து கொண்டு மது அருந்திக் கொண்டிருந்த கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த நபரை அழைத்து சென்று எச்சரித்து அறிவுரைகளை கூறி அனுப்பி வைத்தனர். மக்களின் கஷ்டங்களை புரிந்து கொண்டு நகராட்சி நிர்வாகம் உடனடியாக அந்த கட்டிடத்தை கட்டி பூர்த்தி செய்ய வேண்டும் அல்லது யாரும் நுழையாதபடி அதை மூடி வைக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள், சமூக ஆர்வலர்கள் நகராட்சி நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைக்கின்றனர்.
பேசுறது ஆளுங்க அன்பா உப்பா வாங்க பேசுவாங்க. பட்ட பகலில் வந்து ஒரு கவர்மெண்ட் இடத்துல வந்து.